ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi's lifestyle. இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட வீடியோவில் நான் ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், பெரியவங்க, வயசானவங்க, எல்லா வீடுகள்லையுமே வயசானவங்க எல்லார் வீடுகள்லையுமே இருப்பாங்க. அவங்கவுங்க அம்மா அப்பாவாக இருக்கலாம், தாத்தா பாட்டிகளாக இருக்கலாம். இந்த மாதிரி வயசானவங்க இருக்கிறதுக்கு எல்லார் வீடுகள்லையுமே இருப்பாங்க. நம்ம எல்லாருமே நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. வயசானவங்கன்னா அவங்களுக்கு உடம்பு தான் சரியாமல் போகும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நம்ம நிறைய பேர் இருப்போம். ஆனால் அப்படி கிடையாது. அவங்க மனசளவுலேயும் எந்த அளவுக்கு அவங்களுக்கான சேஞ்சஸ் வருது அப்படின்றத உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் இது சொல்லணும். இது நான் வந்து வெறுமனே படித்ததோ கேள்விப்பட்டதோ கிடையாது. எங்களோட வீட்டில் என்னோட அம்மாவுக்கு நடந்த விஷயங்கள் தான் இது. மற்ற எல்லாத்துக்குமே ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து இந்த ஒரு வீடியோவில் முடியறதும் கஷ்டம். ஏன்னா ஒன் பை ஒன்னாக நான் சொல்லும்போது தான் உங்களுக்கும் இது மாதிரி நம்ம வீட்டில் இருக்காங்களா அப்படின்றத நீங்கள் யோசிக்கிறதுக்கு ஒரு இதாக அமையும். அதனால் வந்து நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன் ஃபஸ்ட்டு, சரிங்களா? இப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து இப்போது 75 வயசுலேருந்து 78 வயசுக்குள்ளே இருக்கும். அவங்களுக்கு சரியான வயசு வந்து சொல்ல தெரியலை, அதனால் 75லேருந்து 78 அந்த இதுக்குள்ளே இருக்கும், சரிங்களா? ஆனால் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அவங்களுக்கு அதீதமான கோபம், பசங்க பிள்ளைங்க அவங்க மேலேயே ஒரு அதீதமான கோபம், கூட இருக்கிற பசங்க எங்களையும் சரி, நாங்கள் 2 பேர் பொண்ணுங்க, ஒரு தம்பி இருக்கான் அப்படின் போது அவன் தம்பியையும் நம்புறதில்ல, தம்பி ஒய்ஃபையும் நம்புறதில்ல, பிள்ளைங்க நாங்கள் 2 பேர் இருக்கிறோம், எங்களை மேலேயுமே எந்த நம்பிக்கையுமே அவங்களுக்கு இருக்கிறது இல்லை, ஒரு நம்பிக்கை இருக்கிறது இல்லை ஃபஸ்ட்டு. அது ஒன்று. நாங்கள் வந்துட்டு இது எது அம்மா அப்பா தம்பிக்கு கல்யாணம் ஆனதுனால தான் இப்படி ஆனாங்களா, அவன் மேலே கோபம் இருக்கிறது ரைட்டு, நம்மளையுமே ஏன் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். எங்களுக்கு அப்போ அதெல்லாம் புரியலை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு ஞாபக மறதி, அது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஞாபக மறதி அது ஸ்டார்ட் ஆகி வந்தது எந்த மாதிரி இருந்துச்சுன்னா, ஒரு பொருளை வச்சது மறந்துடுறது, சாப்பிட்டது கூட சில கொஞ்சம் நாள் ஆக ஆக பார்த்திங்கன்னா சாப்பிட்ட விஷயங்களை கூட மறக்க ஆரம்பித்தாங்க. நம்ம இப்போ சாப்பிட்டோமா இல்லையா அப்படின்றத சாப்பிட்டதை மறந்துட்டு மறுபடியும் போய் ஏதோ அதுவுமே குறிப்பாக நாங்கள் எப்போவுமே அம்மா கிட்ட இருந்து யாருமே அதிகமாக பார்க்கறது இல்லைங்கிறதுனால ஏதாவது விசேஷங்களுக்கு போகிறோம் இல்லையா, அங்கே போகும்போது போனோன்னே நாங்கள் கூட்டிகிட்டு போய் அம்மா சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு வருவோம். உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் எல்லாம் பேசிகிட்டு இருப்போம். நெருக்கமானவங்க சொந்தக்காரவங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் நேரம் அங்கேயே உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் நீங்கள்லாம் சாப்பிட்டீங்க, நான் இன்னும் சாப்பிடவே இல்லை, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் பந்தியில் உட்காந்துருவாங்க. நம்ம வந்துட்டு வேண்டான் எல்லாரும் முன்னாடியும் அவங்கள வேண்டாம் சாப்பிட வேண்டான்னு சொன்னாலும் கோபம் வரும் அவங்களுக்கு. அதனால் விட்டுருவோம், சரி போய் சாப்பிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவோம், சாப்பிட்ருவாங்க. இப்போ எங்கள் வீட்டுக்கே வந்தாங்கன்னா கூட ஒரு காஃபி போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் உடனே கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காஃபியே குடிச்சிருவாங்க. டம்ளர் கால் கடியில் தான் இருக்கும். ஆனால் கூட வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, காஃபி வச்சு கொடுத்தியா நீ அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. அது எல்லாமே எங்களுக்கு கொஞ்ச நாள் ஆகும்போது தான் இவங்களுக்கு ஞாபக மறதியும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றத நாங்கள் அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அந்த ஞாபக மறதியோடு சேர்ந்து அவங்களுக்கு மனக்குழப்பமும் இருக்குது அப்படின்றது வந்து எங்களுக்கு சரியாக தெரியல. யாருமே அதை நாங்கள் கெஸ் பண்ணிக்கவே இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க அடிக்கடி அடிக்கடி நாங்கள் வந்துட்டு குழந்தையா இருக்கும்போது வேறு ஒரு ஊரில் இருந்தோம். இப்போ அம்மா இருக்கிறது வேறு ஒரு ஊர். எங்கள் அப்பா இருந்தப்போ கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக எங்கள் அம்மா இருந்தது வேறு ஒரு ஊர், சரிங்களா? அந்த ஊரில் நடந்த நிகழ்வுகள் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருந்தப்போ இருந்தது, இதை மட்டுமே ரொம்ப மெயினாக ஞாபகம் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் அவங்க சின்ன பொண்ணாக இருக்கும்போது கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க அவங்க அண்ணன் தம்பிகளோடு இருந்தது, இது ரெண்டும் ஞாபகம் இருக்குது. இப்போ இருக்கிற நிகழ்காலம் இருக்குது இல்லையா, இது வந்து அவங்களுக்கு சம்டைம்ஸ் ஞாபகம் வருது, சம்டைம்ஸ் ஞாபகம் வர்றதில்லை. இது ரெண்டு கலந்து கலந்து அவங்களுக்கு இது பண்ணுறதுனால ஒரு குழப்பமான மனநிலை எங்களுக்கு வந்துட்டு முன்னாடி அவங்கெல்லாம் சொல்லும்போது எங்களுக்கும் இது இப்படி ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்றது தெரியாமல், எதுக்குமா உனக்கு அந்த அளவுக்கு மறந்து போச்சு, எங்களையுமா தெரியல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கூட நாங்கள் கேட்டிருக்கோம். இல்லைன்னு நாங்கள் சொல்ல வரல, ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு பிரச்சனையில் இருக்காங்க அப்படிங்கிறதே எங்களுக்கு புரியலை. நான் இதை ஏன் இப்போ நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி பெரியவங்க நிறைய வீடுகளில் இருப்பாங்க. இந்த மாதிரியே நாங்கள் இருந்துட்டு இருக்கும்போது எப்போவுமே எங்கள் அம்மா எங்கேயும் தனியாக போவாங்க, தனியாக வந்துடுவாங்க. பக்கத்துலேயே எங்கள் சித்தப்பா வீடுகள் எல்லாமே ஒரு 4-5 சித்தப்பா பெரியப்பா எல்லாம் இருக்காங்க. அத்தை மாமா எல்லார் வீடுமே ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளியே இருக்காங்க. இப்போது எங்கள் வீட்டிலேருந்து, என்னோடய தம்பி வீட்டிலேருந்து நடந்தே போயிட்டு நடந்தே வந்துடுவாங்க. எந்நேரமானாலும் அங்கே போவாங்க, எல்லாத்துக்கிட்டே அளவலாவி பேசிட்டு நைட்டானால் வீட்டுக்கு கொண்டு வந்து எங்கள் சித்தப்பா பசங்க பெரியப்பா பசங்களில் யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து 9 மணி ஆனால் வீட்டுக்கு விட்டுட்டு போயிடுவாங்க. இப்படியான ஒரு சூழ்நிலையில் ஒரு வியாழக்கிழமை நாங்கள் எல்லோரும் ஒரு விசேஷத்துக்கு போகிறோம் ஃபேமிலியோடு சேர்ந்து. எங்கள் அம்மாவை கூப்பிடுறோம். எங்கள் அம்மா நான் வரல, நான் புதூர் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், சரிம்மா நீ இப்போ எல்லாருமே அங்கே தான் போகிறோம், நீயும் வரலாம்ல, எதுக்கு இங்கே போகிறேன்னு சொல்கிற அப்படி, நீங்கள் தான் எல்லாரும் போகிறீங்களாச்சு, இன்னும் நான் என்னத்துக்கு அங்கே அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டேங்கிறாங்க. சரி வீட்டில் இருக்கட்டும்ன்ட்டு நாங்கள் எல்லாரும் விசேஷத்துக்கு போனோம். போனப்போ எங்கள் அம்மாவுக்கு என்ன நடந்துச்சு அந்த மாதிரி விஷயங்களை நான் இதுக்கான அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை இது சாதாரண விஷயமாக எடுத்துக்காமல் எல்லாருமே முழுசாக பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் என்ன நடந்துச்சு, அவங்க இப்போ எப்படி இருக்காங்க எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த வீடியோவை நான் இதோடு முடிச்சுக்கிறேன். ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கும், அதனால் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறேன். Okay, thank you.